அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 19வது பாடலை பார்ப்போம். அருணகிரிநாத சுவாமிகள் இப்பாடலில் அகப்பொருள் நற்றாள் இரங்கல் போல் பாடியுள்ளார். அம்பொத்த விழி தந்த கலகத்து அஞ்சி கமல கணையாலே, அன்றிற்கும் மணல் தென்றிற்கும் இளைத்து அந்திப் பொழுதில் திரையாலே, எம்பொன் கொடி மண் துன்ப கலன் அற்று இன்ப கலவி துயரானால், என் பெற்றுலகில் பெண் பெற்றவர்க்கு இன்பப் புலி உற்றிடலாமோ? கொம்புக்கரி பட்டு அஞ்ச பதும கொங்கை குரவிக்கு இனியோனே, கொன்றை சடையர் ஒன்றை தேறிய கொஞ்சி தமிழை பகிர்வோனே, செம்பொன் சிகர பைம்பொன்கிரியை சிந்த கருவி பொறும்பேலா, செஞ்சொல் புலவர்க்கு அன்புற்ற திரு செந்தில் குமார பெருமாளே, இன்ப புலி உற்றிடலாமோ செந்தில் குமார பெருமாளே. இப்பாடலின் பொருளை பார்ப்போம். தந்தங்கள் உடைய யானை எதிர்பட்டதைக் கண்டு தாமரை அரும்பு போன்ற ஸ்தனங்களை உடைய வள்ளியம்மையாருக்கு இனிய கணவரே, கொன்றை மலர் அணிந்த சிவமூர்த்திக்கு ஒரு மொழியாகிய ஓம்காரத்தின் உட்பொருளை மழலை மொழியால் கொஞ்சி தமிழ் சொற்களால் விரித்து உரைத்து உபதேசித்த குருநாதரே, செய்ய தமிழ் மொழியால் வல்ல புலவர்களுக்கு அன்பு செய்யும் திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள குமார கடவுளே, பெருமிதம் உடையவரே, கிரௌஞ்சம் என்ற அசுரன் பொன்மலை போல் மாயையால் நின்று தீமை புரிந்தான். அம்மலையை வேலினால் அழித்தவரே, கணை போன்ற கண்களை உடைய பெண்கள் கூறும் வசைமொழியாகிய அலரினால் அஞ்சியும், மன்மதன் விடும் தாமரை பூ கணையாலும், அன்றில் என்ற பறவைக்கும், அனல் போன்ற வெப்பமாகின்ற தென்றல் காற்றுக்கும் இளைப்புற்றும், மாலையில் தோன்றும் சந்திரனால் துன்புற்றும், எனது பொற்கொடி மிக்க துன்பத்தை தரும் அணிகலன்களை கழற்றி எறிந்தும், இன்பத்தை தரும் கலவியை கருதி கவர்ந்துள்ளேன். பெண் பெற்றவர்கட்கு உலகில் என்ன பெற்று என்ன பயன்? இன்பத்துடன் அவளை கலந்து அருள் புரிவீராக என்று வேண்டுகிறார். பிரணவ தரிசனம் பெற்ற பிறகு பாசபந்தம் நீங்கிய ஆன்மா சிவத்தை அடைவது போல என உட்பொருளும் உண்டு. வள்ளி மணவாளரே, சிவகுருவே, மலையை பிளந்த வேலவரே, செந்தில் ஆண்டவரே, தேவரீரை நினைந்து வரும் என் புதல்வியை மணந்து அருள் புரிவீராக என்று பழங்காலத்தில் கற்புடைய பெண் தன் தலைவியை காதலித்து அவன் பிரிவால் அதனால் தென்றல் திங்கள் கண்டு வாடியபோது தலைவியின் தாய் வருந்தி கூறுவது போல் நற்றாய் இரங்கல் என்ற துறையை பயன்படுத்துவது போல் இங்கு அருணகிரிநாதர் முருகன் தலைவன் தான் தலைவியாக பாவித்து பாடுகிறார். பகழி கூத்தர் போன்றவர்களை ஆதரித்த தலம் திருச்செந்தூர். தமிழ் மணம் கமழ்வது தமிழ் தெய்வம் தனி அரசு புரியும் இடம். திருச்செந்தூரின் பெருமைகளை புலவர்களே அறிவர் என்று கூறி இறங்குவது போல பாடுகிறார் அருணகிரிநாதர். ஜீவாத்மா பரமாத்மாவுடன் சேர நினைக்கும் பொழுது அதை தடுப்பதை வெறுப்பது போல் இருக்கும். அதுவும் அன்பின் வெளிப்பாடாகும். நாமும் முருகப்பெருமானுடைய திருவடிகளை அன்பு செய்து போற்றுவோமாக, வணங்குவோமாக. கேட்ட அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.